கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். 1 ராஜாக்கள் 15:4. ஆனாலும் தாவீது நிமித்தம் கர்த்தர் அவனுக்கு எருசலேமில் ஒரு விளக்கை கட்டளையிட்டு வந்தார். மனுஷன் தன்னுடைய வார்த்தைகளை மறந்து விடுவான், ஆனால் தேவனோ தம்முடைய வாக்குத்தத்தங்களை மறவாமல் நிறைவேற்றுகிறவர். தாவீதுடைய வாழ்க்கையிலே அவனுடைய வாழ்நாளெல்லாம் ஆண்டவராகிய கர்த்தரை உண்மையும் உத்தமமாக பின்பற்றி அவருடைய பார்வையில் செம்மையானதை செய்து வந்தான். ஆகவே அவனுக்கு பின் சிங்காசனத்தில் ஆளத்தக்க புருஷன் இல்லாமற் போவதில்லை என்று கர்த்தர் வாக்கு பண்ணினார். தாவீதுடைய வம்சத்தில் வந்த அபியாம் என்பவன் கர்த்தருடைய பார்வையில் பொல்லாப்பானவைகளை செய்தான். அவன் தன்னுடைய தகப்பனாகிய தாவீதைப் போல தேவனுக்கு முன்பாக அவனுடைய இருதயம் செம்மையானதாக காணப்படவில்லை. ஆனாலும் கர்த்தர் தம்முடைய தாசனாகிய தாவீது நிமித்தம் அவனை இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக ஏற்படுத்தினார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய பெற்றோரும் அவர்களுடைய பெற்றோரும் செய்த நற்கிரியைகள் எல்லாவற்றையும் தேவன் நினைவு கூறுகிறார். ஆகவேதான் நீங்களும் நானும் ஆசீர்வதிக்கப்பட்டுள்ளோம். உங்களுடைய முற்பிதாக்களைப் போல நீங்கள் நீதி உள்ளவர்களாய் இராமல் இருக்கலாம். ஆனால் தேவனுடைய மிகுந்த கிருபையினாலும் உங்கள் முற்பிதாக்களுக்கு கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தங்களினாலும் நாம் சமாதானமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பிரியமானவர்களே, இப்பொழுது நீங்கள் செய்ய வேண்டியது என்ன? நீங்களும் உங்கள் குடும்பத்தினரும் தேவனுடைய பார்வையில் நலமானதை செய்யுங்கள். அவருடைய வார்த்தை விட்டு வலது இடது புறம் சாயாமல் அவர் என்ன சொல்லுகிறாரோ அதன்படியே செய்யுங்கள். தேவனுக்கு பயந்து உண்மையாய் அவரை சேவியுங்கள். உங்கள் பிள்ளைகளுக்கு முன்பாக நல்ல முன்மாதிரியாக காணப்படுங்கள். அப்பொழுது உங்கள் வாழ்நாளெல்லாம், ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் உங்களை தொடரும். கிறிஸ்துவுக்குள் நீங்கள் படுகிற பிரயாசம் விருதாவாய் இராதென்று அறிந்து தைரியத்தோடு செய்யுங்க. உங்கள் ஆசீர்வாதம் தலைமுறை தலைமுறையாக தொடரும். நாம் ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் அப்பா. நீர் உண்மையுள்ள தேவனாயிருக்கிறீர். பெற்றோரின் நற்கிரியைகள், கிறிஸ்துவுக்கொப்பான வாழ்க்கை பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதங்களை கொண்டு வருகிறது. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் தங்கள் பிள்ளைகள் நன்றாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள் அப்பா. அதற்கு உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே தங்களையே அர்ப்பணித்து உமக்கு பயந்து வாழ உதவி செய்வீராக. பெற்றோர்கள் தேவனுடைய பார்வையில் நலமானதை செய்யும் போது ஆண்டவரே அந்த தலைமுறை அடுத்த தலைமுறை ஆசீர்வதிக்கப்படுமே. நினைப்பதற்கு மேலான நன்மைகளை செய்வீரப்பா. நினைப்பதற்கும் மேலாகவே சுகவாழ்வு பிள்ளைகளை தேடி வரும். நீதிமான்களின் சந்ததி அசைக்கப்படாது. நீதிமான்களின் சந்ததியோடு நீர் இருக்கிறீர். உமக்கு பயந்து உண்மையாய் சேவிக்க ஒவ்வொருவருக்கும் கிருபை தருவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.